ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கு ஒரு சூப்பர் பவர் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். உங்களால் இப்போ டைமை ஸ்டாப் பண்ண முடியுது. டுவெண்ட்டி ஃபோர் மூவியில் சூர்யா டைம் ஸ்டாப் பண்ணுற மாதிரி உங்களுக்கு அப்படி ஒரு சூப்பர் பவர் கிடைச்சிது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இந்த வீடியோவை பார்த்து முடிச்சுட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த மாதிரி ஒரு சூப்பர் பவர் நம்ம படத்தோட ஹீரோ பென்னுக்கு கிடைக்குது. அந்த சூப்பர் பவரை வச்சு அவன் என்னெல்லாம் பண்ணுறான் அப்படிங்கிறத சொல்லக்கூடிய படம் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது. இந்த படம் பேர் கேஷ்பேக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறில் வெளியான ஒரு ஸ்பானிஷ் மொழி படம். படத்தோட ஆரம்பத்தில் நம்ம ஹீரோ பென்னை காமிக்கிறாங்க. பென்னுக்கும் அவனோட கேர்ள் ஃப்ரெண்டான சூசிக்கும் ஏதோ பெரிய ஆர்கியூமெண்ட் போல இருக்கு. பயங்கர கோபத்தில் இருந்த சூசி கையில் இருந்த காஃபி மக்கை எடுத்து பென்னோட தலையிலேயே ஒரு சாத் சாத்திட்டு அவன் கூட பிரேக்கப் பண்ணிட்டு போயிடுறா. மறுநாள் காலேஜ் வந்த பென் சூசி வேற ஒரு பையன் கூட கொஞ்சி குழாவிட்டு இருக்கிறத பார்த்து மனசுடைஞ்சு போயிடுறான். நேத்து வரைக்கும் நம்ம தான் ஐடியலான கப்பல்னு சொன்னேன், என் வாழ்க்கையில நீ கிடைச்சது பெரிய பொக்கிஷன் சொன்ன, என் உயிரே போனாலும் உன்னை பிரிய மாட்டேன் அப்படின்னு சொன்னையே, இப்போ வேற ஒருத்தன் கூட இப்படி கொஞ்சி குழாவிட்டு இருக்கிறியே அப்படின்னு அவன் மனசு ரொம்ப வேதனைப்படுது. நேற்று வரைக்கும் இவனுக்கு முத்தம் கொடுத்துட்டு இருந்த அந்த வாய் இப்போ வேற ஒருத்தனுக்கு முத்தம் கொடுத்துட்டு இருக்கு. இதெல்லாம் பார்த்து நொந்து போய் ஓரமாக போய் ஒரு டேபிளில் உட்காந்துக்கிறான். கவலைப்படாத மச்சி, இவ போனா போறா, இவளை விட சூப்பரான ஒரு ஃபிகரை செட் பண்ணி இவன் முன்னாடி இதே மாதிரி நீ கிஸ் பண்ற, அதை பார்த்து அவ வயிறு எரிஞ்சு சாகணும் அப்படின்னு அவன் குமுறிட்டு இருக்க பென் ரொம்ப தளர்வா, அவ்வளோதான் மச்சி, சூசி ஒருத்தி தான் வாழ்க்கை அப்படின்னு இத்தனை வருஷமா வாழ்ந்துட்டேன், என்னால் இனி வேற ஒரு பொண்ணை நினைச்சே பார்க்க முடியாது, ப்ளீஸ் விட்டுரு, அதை பத்தி பேசாத அப்படின்னு சொல்லிடுறான். வழக்கமாக போகிற அந்த ஆர்ட் கிளாஸுக்கு போகிறான். ஆனால் அவன் மனசுக்குள்ள இருக்கிற வேதனையோட வெளிப்பாடா அவன் வரைகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா சூசியை தான். பக்கம் பக்கமாக சூசியை விதவிதமாக வரைஞ்சி வைக்கிறான். நாட்கள் நகர நகர இந்த பிரிவை தாங்கிக்க முடியாத பென் ஒரு நாள் நைட்டு சூசிக்கு ஃபோன் பண்ணி பயங்கரமாக கெஞ்ச ஆரம்பிக்கிறான். ஆனால் சூசி பிரேக்கப் பிரேக்கப் தான், நான் வேற ஒருத்தனோட கேர்ள் ஃப்ரெண்ட், இப்போ இனிமேல் எனக்கு ஃபோன் பண்ணாத அப்படின்னு அவன் ஃபோனை கட் பண்ணிடுறான். இந்த கான்வர்சேஷனுக்கு அப்புறம் இன்னும் பென்னு டவுன் ஆயிடுறான். எங்க தப்பு நடந்துச்சு, எதனால சூசி அவனை பிரேக்கப் பண்ணா அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் அவனால் ஃபைண்ட் அவுட் பண்ணவே முடியல. இதனால அவனோட அன்றாட வேலைகள் எஃபெக்ட் ஆகுது. அவனால் நைட்டு தூங்க முடியல. டிவி பார்த்தாலும் சரி, புக்கு படித்தாலும் சரி, அவனால் எதுலையுமே கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. அப்படி ஒரு நாள் நைட்டு ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு போகிறான். அப்போ தான் அங்கே நைட் ஒர்க் பண்ணுறதுக்கு ஸ்டாஃப் வேணும் அப்படின்னு ஒரு விளம்பரத்தை பார்க்குறான். அந்த வேலைக்கு அப்ளை பண்ணுறான். மறுநாள் மேனேஜர் அவனை கூப்பிட்டு அனுப்புறாரு. உடனடியாக அவனுக்கு அந்த சூப்பர் மார்க்கெட்டில் வேலை கிடைக்குது. அன்னைக்கு நைட்டே வேலைக்கும் ஜாயின் பண்ணிடுறான். அப்போ தான் அங்கே ஷெரோனை மீட் பண்ணுறான். ஷெரோன் இவனை மாதிரியே அந்த சூப்பர் மார்க்கெட்டில் ஒர்க் பண்ணுறான். அன்னைக்குன்னு பார்த்து அவள் லேட்டு. அப்படி லேட்டாக வந்தவளை அந்த மேனேஜர் அவனோட கேபினுக்கு கூப்பிடுறான். கேபின்குள்ளே போன உடனே கதவை சாத்திட்டு ஷெரோன் அந்த மேனேஜர் பயங்கரமாக பேங்க் பண்ணுறான். ஆனால் ஆக்சுவலாக இந்த மாதிரி லேட்டாக வந்தால் மேனேஜர் அட்ஜஸ்ட் பண்ணால் மட்டும்தான் அன்னைக்கு அவளுக்கு சம்பளம் கிடைக்கும். பென்னுக்கு இது ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது. அந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் பார்த்தீங்கன்னா நைட்டு மேக்ஸிமம் யாருமே வரமாட்டாங்க. அதனால் எல்லாத்துக்குமே போர் அடிச்சிட்டு இருக்கும். அந்த போர் அடிக்கிற இரவை கடக்கிறதுக்காக ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டாஸ்க் வச்சுருப்பாங்க. அப்படி ஷெரோன் பார்த்தீங்கன்னா அவள் அடிக்கடி வாட்ச் பார்க்குற பழக்கம் இருக்கிறதால அந்த வாட்சுக்கு ஒரு டேப் போட்டு ஒட்ட வச்சிருவா. அவளால் டைம் பார்க்க முடியாது. அதனால் அவளுக்கு டைம் ஸ்பீடாக போகிற மாதிரி தோணும். ஷெரோனை தவிர வேற ரெண்டு பேரும் அங்கே ஒர்க் பண்ணுறாங்க. ஒருத்தன் பேர் மேட்டு, ஒருத்தன் பேர் பேரி. இவனுக்கு ரெண்டு பேர் தான் இந்த படத்தோட காமெடி பீஸுங்க. எதேதோ கிறுக்குத்தனம் பண்ணி அந்த போர் அடிக்கிற டைமை ஓரளவுக்காவது இவனுக்கு காமெடியாக பாஸ் பண்ணுறதுக்கு இவனுக்கு உதவி செய்கிறானுங்க.
ஒவ்வொரு நிமிஷமும் ஒரு மணி நேரமாக பென்னுக்கு கழியுது. டைமை கடத்துறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுறான். அந்த சமயத்தில் தான் ஒரு அன்யூஷுவலான விஷயம் அங்கே நடக்குது. பென்னுக்கு எல்லாத்தையும் ஃப்ரீஸ் பண்ணுற ஒரு பவர் கிடைக்குது. அந்த சூப்பர் பவரை யூஸ் பண்ணி அவன் எல்லாத்தையும் ஃப்ரீஸ் பண்ண முடியும். அவனுக்கு எப்படி அந்த பவர் கிடைச்சது அப்படிங்கிறது இந்த படத்தில் எங்கேயுமே எக்ஸ்பிளைன் பண்ணவே இல்லை. ஸோ நம்மளும் அதை பற்றி ரொம்ப ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்க வேண்டாம். டைரெக்டாக படத்தோட ஃப்ளோக்குள்ளே போக ஆரம்பிச்சிடலாம். அவனுக்கு கிடைச்ச அந்த சூப்பர் பவரை யூஸ் பண்ணி நினச்ச போது எல்லாத்தையுமே ஃப்ரீஸ் பண்ணுறான். அப்படி அழகான பொண்ணுங்களை ஃப்ரீஸ் பண்ணி அவங்கள வரைய ஆரம்பிக்கிறான். அவங்கள அப்படியே வருடி கொடுக்க ஆரம்பிக்கிறான். இந்த மாதிரி பலவிதமான டாஸ்கால அவனுக்கு அங்கே டைம் ரொம்ப ஸ்பீடாக மூவ் ஆயிட்டு இருக்கு. அவனை பொறுத்த வரைக்கும் கடவுளோட அழகான படைப்பே பெண்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடைக்கு வர ஒவ்வொரு பெண்களையும் விதவிதமாக வரைகிறான். அதுவும் மோஸ்ட்லி எல்லா பொண்ணுங்களோட ட்ரெஸ்ஸை கழட்டி அவங்கள நியூடாக தான் வரைவான். இந்த சூப்பர் பவரால் அந்த சூப்பர் மார்க்கெட்லேயே இவன் ஒருத்தன் தான் சூப்பர் மேனாக சுற்றிட்டு இருக்கிறான். அவனால் நினச்ச நேரத்துக்கு எதை வேணாலும் ஃப்ரீஸ் பண்ண முடியும், நினச்ச நேரத்துக்கு அன்ஃப்ரீஸ் பண்ணவும் முடியும். பொண்ணுங்க ட்ரெஸ்ஸை கழட்டுறது, பட்டனை ப்ரெஸ் பண்ணுறது, ஃப்ரீஸாகி நிற்கிற மேனேஜரை கொண்டு போய் சூப்பர் மார்க்கெட்டுக்கு வெளியே தள்ளி விட்டுட்டு வர்றது, இப்படின்னு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக அவன் லைஃப் போயிட்டுருக்கு. அன்றைக்கி ஒரு நாள் அவன் சாப்பிட்லாம் அப்படின்னு அவன் லாக்கரில் வச்சிருந்த சாண்ட்விச்சை எடுத்து சாப்பிட்ற போகிற சமயத்தில் அங்கே வந்த ஷெரன் பண்ணக்கண்ட நாய் மாதிரி அதை பார்க்க அவளுக்கு ரொம்ப பசிக்குது அப்படிங்கிறத பென்னு புரிஞ்சுக்கிறான். இந்தா சாப்பிடு அப்படின்னு கொடுக்கவும் அவளும் அதை வெடுக்குன்னு பிடுங்கி வேக வேகமாக சாப்பிட ஆரம்பிக்கிறா. அப்போதான் அவனுக்கே புரியுது இவனுக்கு ஷெரன் மேலே காதல் வந்துருச்சு அப்படின்னு. அன்னைக்கு நைட்டு பென்னை மீட் பண்ண அந்த மேட்டும், நாளைக்கு நைட்டு நானும் ஷெரனும் ஒரு படத்துக்கு போகிறோம், படம் போய் முடிச்சுட்டு என்னோட வீட்டுக்கு அவளை கூட்டிகிட்டு போய் பேங்க் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்ட பெண்ணுக்கு மனசே உடஞ்சு போகுது. என்னடா இது, நம்ம லவ் பண்ணா மட்டும் அந்த பொண்ணை வேறவனாவது கொத்திட்டு போயிடுறானே அப்படின்னு ரொம்ப அப்செட் ஆகி பழைய நினைவுகளில் மூழ்கிறான். இப்போ இந்த கரண்ட் சுச்சுவேஷனில் ஸ்டோரில் இருக்கிற அத்தனை பேர்த்தையும் மேனேஜர் கூப்பிட்டு அனுப்புறாரு. நாளைக்கு நமக்கும் இந்த ஸ்டோருக்கு வர சில கஸ்டமர்ஸுக்கும் ஒரு ஃபுட்பால் மேட்ச் இருக்கு, ரெடியா இருங்க, நம்ம வின் பண்ணிட்டு வரோம் அப்படின்னு பாசிட்டிவாக பேசிட்டு இருக்காரு. ஆனால் இந்த ஸ்டோரில் இருக்கிற எவனுக்குமே ஃபுட்பால்னு முழுசாக எழுதம் கூட தெரியாது. இவனுக்கு எப்படி போய் விளையாட போறானுங்கன்னு தெரியல. எல்லாரும் ரொம்ப டென்ஷனாக மறுநாள் அந்த ஃபுட்பால் மேட்சுக்கு கலந்துக்கிறானுங்க. பார்த்தீங்கன்னா அந்த கஸ்டமர் டீமு கோலுக்கு மேலே கோல் அடிக்கிறானுங்க. இவனுங்கனால அந்த பாலை தொடங்கூட முடியல. இப்படியே விட்டா சரிப்படாது அப்படின்னு பென் அவனோட சூப்பர் பவரை யூஸ் பண்ண முடிவு பண்ணுறான். அதை தொடர்ந்து எல்லாத்தையுமே அவன் ஃப்ரீஸ் பண்ணுறான். அப்பதான் பார்க்குறான் ஒருத்தன் மட்டும் அங்கே மூவ் ஆயிட்டு இருக்கான். அவனை நோக்கி பென் போகவும் அடுத்த செகண்ட் அவன் அங்கிருந்து ஓட்டம் பிடிச்சிட்றான். அப்பதான் பென்னுக்கு புரியுது, நம்ம ஒருத்தர் மட்டும் இல்லை, நம்மளை மாதிரி பல பேருக்கு இந்த சூப்பர் பவர் இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கிறான். கிரவுண்டுக்கு வந்தவன் இப்போ எல்லாத்தையும் அன்ஃப்ரீஸ் பண்ணவும் மேட் அடிச்ச ஒரு கிக்கு நேராக மேனேஜரோட மூஞ்சில போய் படுது. வாயி மூக்கெல்லாம் கிழிஞ்சு மேனேஜருக்கு ரத்தமாக கொட்ட மேட்டு மேனேஜரை ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போறான். போகும்போது பென்னு கிட்ட ஷரணை கொண்டு போய் வீட்டில் விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு போறான். சொன்னபடியே பென் ஷேரனை அவ வீட்டுக்கு கூட்டிட்டு போறான். வழியில ஒரு காஃபி ஷாப்ல ரெண்டு பேரும் காஃபியை சிப் பண்ணிட்டு அப்படியே ஒரு கான்வர்சேஷனை பென் ஆரம்பிக்கிறான். உனக்கும் மேட்டுக்கு நடுவில் ஏதாவது ஓடிட்டு இருக்கா அப்படின்னு ரொம்ப தயங்கி பென் கேட்கறான். நானும் அவனும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளவுதான் அப்படின்னு ஷேரன் ஒரே போடா போட்டுறான். இந்த பதிலை கேட்டதுக்கு அப்புறம் தான் பென்னுக்கு ஒரு நிம்மதி பெருமூச்சு வருது. அது சரி, உனக்கு ஏதாவது கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கா அப்படின்னு ஷெரோன் கேட்கவும் சூசியை பற்றி சொல்கிறான். இப்போ ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் பேசி புரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஷேரனுக்கும் பென்னு மேலே ஒரு அட்ராக்ஷன் இருக்குது தெரியுது. அவளை வீட்டில் ட்ராப் பண்ண வந்த சமயத்தில் ஷேரனுக்கு பென்னை கிஸ் பண்ணணும் அப்படின்னு ட்ரை பண்ணுறா. அதனால அவனுக்கு ஒரு கிஸ் கொடுக்கலாம் அப்படின்னு பக்கத்தில் வர ரொம்ப நர்வஸாக இருந்த பென்னு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கன்னத்தை காமிச்சிட்றான். அவன் சிரிச்சுட்டே கன்னத்தில் முத்தம் கொடுத்துட்டு வீட்டுக்குள்ளே போயிடுறான். அங்கெல்லாம் காதலன் காதலிக்கு கன்னத்தில் முத்தம் கொடுக்கறது ரொம்ப கேவலமான விஷயம். உதட்டோட உதட்டில் தான் முத்தம் கொடுக்கணும். ச்சே, நல்ல சான்ஸை மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு பென்னு அவனவே மண்டையில் கொட்டிக்கிறான். இருந்தாலும் ஷெரனுக்கு அவன் மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்கிறத தெரிஞ்சு பென்னுக்கு சந்தோஷம்தான். மறுநாள் மேனேஜர் மீண்டும் ஒரு மீட்டிங் போடுறாரு. இந்த தடவை எதை உடைக்க போறானுங்களோ தெரியல. மூஞ்சி கழுத்துன்னு எல்லா இடத்துலையும் கட்டோட இருக்கிறாரு. இன்னும் சில நாட்கள்ல அவரோட பிறந்த நாள் வரப்போறதாகவும் அந்த பிறந்த நாளை ரொம்ப ஸ்பெஷலாக கொண்டாடணும், அதனால ஒரு ஸ்ட்ரிப்பரை ஏற்பாடு பண்ணிட்டு வாங்க அப்படின்னு பென்னு கையில கொஞ்சம் பணத்தை கொடுத்து அனுப்புறாரு. ஸ்ட்ரிப்பர்னா அந்த கிளப்ல எல்லாம் ஒட்டு துணியோட ஆடுவாங்கல்ல, அவங்க தான் ஸ்ட்ரிப்பர். ஸ்ட்ரிப்பருக்கு நான் எங்க போவேன் அப்படின்னு புலம்பிட்டே பென்னு அவனோட அவன் ஃப்ரெண்டு வீட்டுக்கு வரான். கவலைப்படாத மச்சி, நான் உனக்கு அரேஞ்ச் பண்றேன் அப்படின்னு பக்கத்துல இருக்கிற ஒரு கிளப்புக்கு ரெண்டு பேரும் போறானுங்க. ஆனா அங்க இருக்கிற ஸ்ட்ரிப்பர் பாத்தீங்கன்னா அவங்க ஆல்ரெடி புக் ஆயிருக்காங்க. ஆனா அவளோட ஃப்ரெண்டு அவைலபிளா தான் இருப்பா, நான் அவளை அனுப்புறேன் அப்படின்னு அவங்க அஷ்யூர் பண்றாங்க. ஆனா வழக்கம் போல நைட்டு ஸ்டோர்ல பென் அவனோட ஃபீலிங்ஸை ஷரனுக்கிட்ட சொல்றதுக்கு ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகுறான். அதனால டைமை ஃப்ரீஸ் பண்ணி அவன் மனசுக்குள்ள இருக்கிறது எல்லாத்தையும் கொட்டி ஷரணை விதவிதமா வரைய ஆரம்பிக்கிறான். அப்படிதான் அன்னைக்கு ஒரு நாள் ஷரண், நம்ம ரெண்டு பேரும் மேனேஜரோட பார்ட்டிக்கு ஒன்னா போலாமா அப்படின்னு கேட்கறா. இந்த தருணத்தை எதிர்பார்த்துட்டு இருந்த பென் சந்தோஷமா சரின்னு சொல்ல போற போக்குல ஷரண் அவனுக்கு ஒரு டீப் கிஸ் கொடுத்துட்டு போறா. கொஞ்ச நேரம் பென் அப்படியே ஸ்டன் ஆகி நின்னுறான். அந்த கிஸ்ஸுக்கு அப்புறம் தான் பென் ரொம்ப காலமா தூங்காம கஷ்டப்பட்டுட்டு இருந்த அந்த இரவுகள் அவனுக்கு நிம்மதியான தூக்கத்தை கொடுக்குது. மறுநாள் பென்னுக்கு ஒரு ஃபோன் வருது. பண்றது யாருன்னா மேட்டும் பேரியும் தான். பென்னை கலாய்க்கணும் அப்படிங்கறக்காக நாங்கள் யூனிவர்சிட்டி மியூசியத்திலிருந்து பேசுகிறோம், உன்னோட ஆர்ட் எல்லாத்தையும் பார்த்தோம், ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, நாளானைக்கு ஒரு எக்ஸிபிஷன் இருக்கு, கண்டிப்பாக நீங்கள் அதுக்கு அட்டன் பண்ணணும் அப்படின்னு அவங்க ரிக்வஸ்ட் பண்ணுறாங்க. இதை கேட்ட பென் ரொம்ப சந்தோஷப்படுறான். கண்டிப்பாக வரேன் அப்படின்னு இதை அக்செப்ட் பண்ணிக்கிறான். மறுநாள் மேனேஜரோட பர்த்டே பார்ட்டி ரொம்ப கோலாகலமாக நடந்துட்டு இருக்கு. அந்த பார்ட்டியில பென் அவனோட பழைய காதலி சூசியை பார்க்கறான். ஷரனையும் பென்னையும் ஒன்னா பார்த்த சூசி அப்படியே ஸ்டன்னாகி நிற்கிறா. பென்னுக்கு இப்படி ஒரு சூப்பர் ஃபிகர் கேர்ள் ஃப்ரெண்டாக இருப்பான்னு அவ கொஞ்சம் கூட நினச்சி பார்த்துருக்க மாட்டா. பென்னு பெருசாக அவளை கண்டுக்கல. அந்த சமயத்தில் அந்த ஸ்ட்ரிப்பரும் கிளப்புக்குள்ள வரா. அந்த ஸ்ட்ரிப்பரை பார்த்த பென்னோட ஃப்ரெண்டு அவ தான் அவளோட சின்ன வயசு தோழி அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடறான். இப்போ பென்னோட ஃப்ரெண்டும் அந்த ஸ்ட்ரிப்பரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. நாளைக்கு ஒரு டேட்டு போலாமா அப்படின்னு அந்த ஃப்ரெண்டுக்காரன் கேட்க அந்த ஸ்ட்ரிப்பரும் சரின்னு அக்செப்ட் பண்ணிக்கிறான். ஆனால் அந்த ஃப்ரெண்டுக்காரன் தேவையில்லாம அவகிட்ட சில தப்பான காரியங்கள்லாம் பண்ண அவ கோவிச்சுட்டு அந்த பார்ட்டியை விட்டு போயிடுறா. பார்ட்டியில சரக்கடிச்சு மப்பு தலைக்கேற மேனேஜர் ஷரண் கிட்ட தப்பா நடந்துக்க முயற்சி பண்றான். மனசுக்குள்ள இருந்த அத்தனை ஆத்திரமும் இப்ப ஒன்னா வெளிப்பட ஷரண் அவனை கண்டபடி பிடிச்சி காய்ச்சி விட்டுறா. பாத்ரூம்ல பென்னை மீட் பண்ண சூசியும், நான் உன்னை பிரேக் பண்ணுனது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம்னு எனக்கு லேட்டரா தான் புரிஞ்சிச்சு, நம்ம திரும்பவும் டேட் பண்ணலாமா அப்படின்னு பென்னுகிட்ட கேட்கறா. அதுக்கு பென்னு நோன்னு சொல்லிடுறான். நான் இப்போ ஷெரன் அப்படின்னு ஒரு பொண்ணு கூட கமிட் ஆயிட்டேன், ஸோ I am sorry அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருக்கிற அந்த கணத்திலேயே யாரும் எதிர்பார்க்காத சமயத்துல டப்புன்னு பென்னோட லிப்ல சூசி கிஸ் அடிச்சிட்றா. இதை தூரத்துல இருந்து பார்த்துட்டு இருந்த ஷெரோன் தப்பா நினைச்சுக்கிறா. அவ்வளவுதான், அப்புறம் என்ன, கோவிச்சுட்டு உடனே இந்த பார்ட்டியை விட்டு போயிடுறா. ஷெரோன் போறதை பார்த்த பென்னு பதறி போய் உடனடியாக அவளை ஃப்ரீஸ் பண்ணுறான். ஆனால் என்ன சொல்லி ஷெரனை சமாதானப்படுத்துறது அப்படின்னு புரியாமையே ரெண்டு நாளாக அவனும் காரணம் தேடிட்டே இருக்கிறான். ரெண்டு ரெண்டு நாளைக்கு அப்புறமா அங்கே இருக்கிறவங்க எல்லாத்தையும் அன்ஃப்ரீஸ் பண்ணி விட்டுறான். நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்னு. ஃப்ரீஸ் ஆன ஷெரன் இப்போ கோவச்சிட்டு வீட்டுக்கு போயிடுறான். ஷெரனுக்கு நடந்ததை புரிய வைக்கிறதுக்காக அவள் வீட்டுக்கு போகிறான். ஆனால் கதவை திறந்த ஷெரன் அவனை உள்ளங்கூட விடாம கண்டபடி கழுவி ஊற்றி துரத்தி விட்டுறான். என்னடா வாழ்க்கை இது அப்படின்னு திரும்பவும் மனசு உடைஞ்சு போன பென்னுக்கு திரும்பவும் அவனோட இரவுகள் அவனுக்கு தூக்கம் இல்லாமல் போகுது. இன்னைக்கு தான் அந்த ஆர்ட் மியூசியத்துக்கு இவனை வர சொல்லியிருப்பாங்க. அது ஞாபகம் வர சரி அங்கேயாவது போகலாம் அப்படின்னு அங்கே உள்ளே போனவன் அந்த மேனேஜரை மீட் பண்ணுறான். இந்த மாதிரி எனக்கு அப்பாயின்மெண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லவும் அவரும் குழம்பி போகிறாரு. என்னோட அப்பாயின்மெண்ட் லிஸ்ட்டில் உன் பேர் இல்லையே அப்படிங்கிறாரு. அப்போ தான் இவனுக்கு புரியுது அது மேட்டும் பேரையும் பண்ண ப்ராங்க் அப்படின்னு. அவர்கிட்ட சாரி சொல்லிட்டு நகர்றான். அப்போ தான் அந்த மேனேஜர் இவனை கூப்பிட்டு உன் மூஞ்சியை பார்த்தா ஆர்டிஸ்ட் மாதிரியே இல்லையே அப்படின்னு கேட்கவும் அவன் கையோட கொண்டு வந்திருந்த அவன் ஆர்ட்டெல்லாம் எடுத்து அவர் முன்னாடி போடுறான். ஒவ்வொரு ஆர்ட்டும் பார்த்தீங்கன்னா அவன் சூசியை தான் வரைஞ்சி வச்சிருப்பான். விதவிதமாக அவளை வரைஞ்சி வச்சிருப்பான். இதையெல்லாம் பார்த்து அந்த மேனேஜர் அப்படியே வாயடைச்சு போயிடுறான். தம்பி உனக்குள்ள இப்படி ஒரு பிக்காசோ இருக்கா அப்படிங்கிறது எனக்கு தெரியாம போச்சு. நம்ம உடனடியாக ஒரு எக்ஸிபிஷன் ஆரம்பிக்கலாம், நாளைக்கே என்னை வந்து பாரு அப்படின்னு சொல்றாரு. பென்னும் நைட்டு பகலுன்னு கஷ்டப்பட்டு அவனுக்கு கற்பனையில தோன்ற எல்லாத்தையுமே ஆர்ட்டா வரைகிறான். தடபுடலாம் அந்த எக்ஸிபிஷனுக்கான வேலைகள்லாம் ஒரு பக்கம் நடக்க இன்னொரு பக்கம் பென்னோட ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் இன்விடேஷன் போகுது. அந்த இன்விடேஷன் ஷெரனுக்கும் போகுது. இன்னைக்கு தான் அந்த எக்ஸிபிஷன் டே. உலகம் ஃபுல்லாக இருந்து பல ஆர்டிஸ்ட் அந்த எக்ஸிபிஷனுக்கு வந்திருக்காங்க. வந்தவங்க எல்லாம் பென்னோட ஆர்டிஸ்டிக் ஸ்கில்லை பார்த்து வாயடைச்சு போயிடுறாங்க. ஒரு அமெரிக்கன் பெயிண்டர் அவனை மீட் பண்ணி, நீ கண்டிப்பாக அமெரிக்கா வரணும், உன்ன மாதிரியான ஆர்டிஸ்டுக்கெல்லாம் அமெரிக்காவில் நல்ல மரியாதை இருக்கு, இதே எக்ஸிபிஷனை நம்ம அமெரிக்காவில் நடத்தினோம்னா அது மிகப்பெரிய ஹிட் ஆகும் அப்படின்னு சொல்லி அவங்களோட கான்டாக்ட் நம்பரை பென்னுக்கிட்ட கொடுக்குறாங்க. பென்னுக்கும் அமெரிக்காவுக்கு போகிறது ரொம்ப சந்தோஷம்தான். ஏன் சந்தோஷம்னு பார்த்தீங்கன்னா ஷெரனோட கனவே அமெரிக்காவுக்கு போகணும் அப்படிங்கிறது தான். அந்த எக்ஸிபிஷனுக்கு ஷெரோனும் வந்திருக்கா. பென் அவளை விதவிதமாக வரைஞ்சி வச்சதை பார்த்து அப்படியே ஸ்டன் ஆயிடுறான். ஷெரோனை பார்த்து நடந்ததுக்கெல்லாம் பென் சாரி கேட்க அவளும் அந்த சாரியை ஏற்றுக்கிறா. இப்போவாவது என்னை நம்புறியா அப்படின்னு பென்னு கேட்க, கண்டிப்பாக நான் உன்னை நம்புறேன்டா அப்படின்னு அவன் கையை பிடிச்சிக்கிறா. அப்படின்னா ஒரு நிமிஷம் கண்ணை மூடு அப்படின்னு பென் சொல்ல ஷெரோன் கண்ணை மூடுறா. அந்த செகண்ட்ல டப்புன்னு இப்போ அவள் லிப்ல கிஸ் வச்சிடறான். அதோட மட்டும் இல்லாம அந்த சுச்சுவேஷனை அப்படியே ஃப்ரீஸ் பண்ணிடுறான். ஃப்ரீஸ் ஆகி நிற்கிற ஷெரனை ரொம்ப நேரமாக ரசிச்சுட்டே நிற்கிறான். கடைசியாக எல்லாத்தையும் அன்ஃப்ரீஸ் பண்ணிட்டு இந்த ரெண்டு பேர் மட்டும் கைகள் கோர்க்க அந்த எக்ஸிபிஷன்லேருந்து வெளியே போகிறாங்க. வெளியே போனவங்களோட ஹார்ட் இப்போ ரெண்டும் ஒன்றாகி அவங்க ஒரு நீண்ட கிஸ்ஸோட அவங்க ஃபேரி டெய்லை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இதோட இந்த படமும் முடியுது. நம்ம மீண்டும் வேற ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.